காங்கிரஸ் கட்சிக்கு ஒருவேளை இந்த சட்டப்பேரவை தேர்தலில், டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் காங்கிரஸுடைய இடம் இன்னும் உறுதியானதாக இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இன்னும் ஒரு இருபதுலேருந்து முப்பது இடங்கள் வரைக்கும் கூடுதலாக ஜெயிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை மாறி இருக்கும். அரசியலுடைய அத்தனை பக்கங்களுமே மாற்றி எழுதப்பட்டிருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை மாநில கட்சிகளுமே அவங்களுக்கு பணிக்கப்பட்ட வேலையை ரொம்ப கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் திமுக அவங்களுக்கு கொடுத்த வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சிருந்தாங்க. முப்பத்தி ஒன்பது இடங்களையும் நச்சுன்னு அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் மேற்கு வங்கத்தில் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. ஆர்ஜிகர் பிரச்சனையாகட்டும், நிறைய இஷ்யூஸ்லாம் அங்கே இருந்தாலும் கூட அங்கே கில்லி மாதிரி சொல்லி அடித்தாங்க மம்தா பானர்ஜி. எல்லாத்தையும் விட மிகப்பெரிய சர்ப்ரைஸான விஷயம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அகிலேஷ் யாதவுடைய பர்ஃபார்மன்ஸ். ஒருவேளை உத்தரப்பிரதேசத்தில் எண்பது சீட்டையும் B J P clean sweep பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தனிப்பெரும்பான்மை அப்படின்ற ஒரு பெரிய இடத்துக்கு போயிருப்பாங்க. அது இல்லாம மைனாரிட்டி ஆட்சியாக தான் மத்திய அரசு அமையணும் அப்படின்றதுல முடிவெடுத்து அதுக்கான பாதையை போட்டது அகிலேஷ் யாதவ். இன்னும் சொல்ல போனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுடைய அத்தனை விஷயங்களுக்குமான அடிப்படை ராமர் கோவில் தான். அந்த ராமர் கோவில் அமைஞ்ச தொகுதி உட்பட அது சுத்தி இருக்கக்கூடிய பத்து தொகுதிகள்லையும் பக்காவா ஜெயிச்சிருந்தாரு அகிலேஷ் யாதவ். இப்படி எல்லாரும் அவங்களுடைய வேலையை சரியா செஞ்சிருந்த சூழல்ல காங்கிரஸ் கட்சி தான் அங்கேயும் தடுமாறி இருந்தாங்க, தவற விட்டிருந்தாங்க. அதனால ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த அத்தனை கட்சிகளுக்குமே பறி போயிருந்தது. அதனாலதான் இந்தியா கூட்டணியில தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி மீதான ஒரு விதமான வெறுப்பு பார்வை மற்ற கட்சிகள் தொடர்ந்து முன் வச்சுட்டு வந்தாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கு வலு சேர்க்கும் வகையில தான் அது அடுத்தடுத்து நடந்த மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலாகட்டும், ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலாகட்டும், இப்படியான சட்டப்பேரவை தேர்தல்களில் அவங்களுடைய தோல்வி, ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்கள் நடந்த அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், இது எல்லாமே காங்கிரஸ் கட்சி மீது மக்களுக்கு மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கு மட்டும் இல்லை, கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சி மீதான ஒரு அவநம்பிக்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பை அவங்களே தான் ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க. இது டெல்லி சட்டப்பேரவை தேர்தலையும் தொடருது. ஒருவேளை ஆம் ஆத்மி கட்சி இன்னும் ஒரு ஒரு முப்பது இடங்கள் ஜெயிச்சு காங்கிரஸ் கட்சி ஐந்திலிருந்து ஆறு இடங்களையாவது அவங்க ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா நிலைமை மாறி இருக்கும். கூட்டணியிலும் அவங்களுக்குள்ள ஒரு வலுவான சூழல் இருந்திருக்கும். மோரோவர் ஆம் ஆத்மி கட்சி கூட இருக்கக்கூடிய பிணக்கு அத்தனையும் மறைஞ்சு காங்கிரஸ் ஆம் ஆத்மி ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சு செயல்படுறதுக்கான ஒரு பிரகாசமான வாய்ப்பு உருவாயிருக்கும். ஆனால் அது அத்தனையுமே காங்கிரஸ் கட்சி இந்த தோல்வியின் மூலியமா இழந்துட்டாங்க அப்படின்றதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்களுடைய வெற்றி ஒருவேளை கிடைச்சிருந்தா நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். தோல்வி கிடைச்சதுனால என்ன மாற்றம் ஏற்படுது? ஒரு மாற்றமும் ஏற்பட போறதில்லை. அவங்க இன்னும் நிலைமை மோசமான முறையில தான் மாறுது அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்து வந்திருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய தலைவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மையின் காரணமா நிறைய மாநிலங்கள் பறி போயிருக்கு. மத்திய பிரதேசத்தை நம்ம உதாரணமா சொல்ல முடியும், ஹரியானாவை நம்ம உதாரணமா சொல்ல முடியும், கர்நாடகாவை இதுக்கு முன்னாடி தேர்தலுக்கான கர்நாடகாவை நம்ம உதாரணமா சொல்ல முடியும். ஏராளமான இந்த மாதிரியான உதாரணங்களை சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். இப்படி பல விஷயங்களை சரிவர அவங்க செய்ய தவறுனது அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பாதிப்பு இத்தோட நிற்க போறதில்லை, இனி வரக்கூடிய நாட்களையும் தொடரப்போகுது. இந்த ஆண்டு இறுதியில தான் பீகார் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகுது. இனி தேஜஸ்வி யாதவ் கிட்ட எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் அதிக இடங்கள் கொடுங்கன்னு கேட்பாங்கன்னு தெரியாது. அப்படி கேட்டாலும் கொடுப்பாங்களான்னு தெரியாது. கடந்த காலங்களில் ஹேமந்த் சோரன் மாதிரியான தலைவர்கள் உங்க நீங்க முதல்ல வெற்றி அடைஞ்சு வாங்க, அதுக்கப்புறமா நீங்க கேட்குற இடத்த பத்தி நாங்கள் யோசிக்கிறோம்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லியிருந்தாங்க. இனி அதே மாதிரியான அவமானகரமான விஷயம்தான் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சிக்கு நடக்க போகுது. அதுலேருந்து மீள்றதுக்கான ஏதாவது விஷயங்களை செஞ்சாந்தா மட்டும்தான் அவங்க மீண்டிருக்க முடியும். ஆனால் அதை செய்ய தவறிட்டாங்க. அதனால தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியுடைய சரிவு மீண்டும் தொடருது அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்குது. காங்கிரஸ் கட்சி என்னதான் செஞ்சு மீட்டெடுக்க முடியும்? இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தோணுது, இந்த டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் பற்றின உங்கள் பார்வை எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். The Capital சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய டெல்லி சார்ந்த, வட மாநிலங்கள் சார்ந்த நிறைய தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்காக வரணும்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.